அவருடைய வார்த்தை உங்களை ஆற்றும், அவருடைய வார்த்தை உங்களை தேற்றும், அவருடைய வார்த்தை உங்களை அரவணைக்கும், அவருடைய வார்த்தை உங்களை தூக்கி நிறுத்தும். உங்கள் பெயரை சொல்லி கூப்பிடும். இன்றைக்கு கூப்பிடுகிறார், மகளே மகனே என்று கூப்பிடுகிறார். ஒரு ஆறுதல் உண்டாகிறது. அனுபவிக்க போறீங்க. அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா ஒன்று பதினொன்றிலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் எரேமியாவே. அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி என்று அவன் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? எனக்கு இருக்கா? அப்படி என்று சொல்லி நாம் நம்மை நிதானிக்க வேண்டும். யாரோ ஒருவர்கிட்ட ஆண்டவர் பேசினார் என்கிற சாட்சியை காதுல கேட்டிருப்போம். நம்ம வாயிலிருந்து நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சாட்சி என்ன தெரியுங்களா? அவர் என்னோடு பேசினார், அவருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று, அவர் என்னோடு பேசும்போது என் பெயரை சொல்லி கூப்பிட்டார் என்கிற டெஸ்டிமனிய, சாட்சிய நாம சொல்லுற விதத்துல அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் உங்களோடு பேசுவார். அவருடைய வார்த்தை உங்களை ஆற்றும், அவருடைய வார்த்தை உங்களை தேற்றும், அவருடைய வார்த்தை உங்களை அரவணைக்கும், அவருடைய வார்த்தை உங்களை தூக்கி நிறுத்தும். உங்கள் பெயரை சொல்லி கூப்பிடும். இன்றைக்கு கூப்பிடுகிறார், மகளே மகனே என்று கூப்பிடுகிறார். ஒரு ஆறுதல் உண்டாகிறது. பேசுகிறதை உணர போறீங்க. அப்படிப்பட்ட நாளாக மாறட்டும். God bless.